மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி.
ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நீங்கள் பழையபடியும் உங்கள் பிஸ்னஸில், உங்கள் தொழில்களில் கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் ஆஸ்வதிங்க. என் நாளிலே செய்கிற வேலைகள், விவசாயம், வியாபாரங்கள், கல்விகள் எல்லா விதத்திலும் உம்முடைய மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கன்னு சொல்லி உங்கள் சமூகத்திலே ஜெபம் செய்கிறேன். ஆஸ்வதிங்க, ஆட்கொள்ளுங்க. இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.